சுகன்யா பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரணும், அவங்களோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்மளுடைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சுகன்யாவுக்கு ரெண்டு முகம் இருக்குது. எல்லார்கிட்டையும் ஒரு மாதிரியும் பழனிக்கிட்ட மட்டும் ஒரு மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த உண்மையான முகம் என்ன அப்படின்றது சீக்கிரமே எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நடந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் எதுலேருந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா பழனி அண்ட் சுகன்யா இவங்க ரெண்டு பேரும் நம்ம பழனியோட அண்ணன் வீட்டில் போய் இருந்தாங்க இல்லையா? ஸோ அங்கே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழனியவும் இங்கே இருக்க சொல்கிறாங்க. நீ இருப்பா, சுகன்யா இங்கே தானே இருக்கிறா, நீயும் இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, பழனி இல்லை நான் அந்த வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ சுகன்யா வந்து சொல்லி பார்க்குறாங்க, எங்க நீங்கள் இங்கேயே இருக்கலாம்லங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஸோ இப்போ பழனி போனதுக்கப்புறம் சுகன்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழனியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள் அவங்களுக்கே வருத்தமாக தான் இருந்தது, அந்த இடத்துல காசு அவ்வளோதான் இருக்கும்போது இருக்குது அப்படிங்கும்போது அவரே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு, ரொம்பவே கண் கலங்கி போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் எங்களால் எதுவும் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லி டபுள் கேம் ஆடுறாங்க. ஸோ இது அவருக்கு தோணுது, என்னடா இது இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்றது பழனிக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் அவரால் வெளியே சொல்ல முடியல. ஏன்னா கல்யாணம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நடந்திருக்குது அப்படிங்கும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை அந்த பொண்ணு மேலே சுமத்துனா அது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதனால அந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாமல் அவர் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது அவருக்கு தோணுனாலும் அவரால் அந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியல. ஏன்னா யாருக்கிட்டையும் அவர் சொல்லலை, அவர் அந்த விஷயத்தை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னா அதற்கு பெருசாக ரீசன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ இல்லது சுகன்யாவை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவர் நினைக்கிற விஷயம் சரியாகவே இருந்தாலும் இந்த விஷயத்தில் சுகன்யா பக்கம் அவர் நிற்காம உண்மை என்ன அப்படின்றத எல்லார்கிட்டையும் சொன்னார்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க போல, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இல்லை போல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் அப்படி நினைக்கக்கூடாதுன்னா பழனி நடந்த விஷயங்கள் என்ன, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, சுகன்யாவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றத எல்லார்கிட்டையும் சொன்னால் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர இவர் சொல்லாமல் யாருக்கும் தானாக தெரிய போகிறது கிடையாது. ஸோ இவராக போய் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சா மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும் அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, சுகன்யா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வரும். சரி, இது ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழனி வீட்டிலேருந்து கிளம்பிட்டார். இப்போ நேரம் எங்கே போகிறாரு அப்படின்னா அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் ரொம்ப தயங்கி தயங்கி போகிறாரு. ஏன்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க இல்லையா, சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போனேன், ஆனால் ஏன் சினிமாவுக்கு போகலை அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் தன்கிட்ட கேட்பாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே அவர் ரொம்ப தயங்கி தயங்கி நம்ம போகவா வேணாமா, என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாமல் அவர் வந்து மெதுவாக உள்ளே போகிறாரு. அப்போ செந்தில் பார்க்குறாரு, என்னது மாமா வர்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமாவா அவர் எதுக்கு இங்கே வர போகிறாரு, நேரம் அவர் சினிமாவுக்கு போயிருப்பாரா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைன்னே அங்கே பார் மாமா தான் வர்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பழனி உள்ளே வர்றாரு. ஏன் வெளியே நிற்கிறாரு, அவர் உள்ளே வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவரும் மெதுவாக உள்ளே வர்றாரு.
அப்போது எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, என்னப்பா சினிமாவுக்கு போகிறேன்னு போகணும், ஆனால் என்ன சினிமாவுக்கு போகலையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க பழனிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. ஏன்னா வரும்போது அதே விஷயத்தை தான் யோசிச்சுட்டு வந்தார். இப்போ நம்ம போனால் அவங்க கேள்வி கேட்பாங்க, நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்ல, காசு பத்தலை அப்படின்னு சொல்லவா, இல்லை அப்படின்னா இவன் நான் படத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்றத சொல்லவா, இந்த தேட்டருக்கு போக மாட்டேன் பெரிய தேட்டருக்கு தான் போவேன் அப்படின்றத சொல்லிட்டாலே அந்த விஷயத்த சொல்லவா அப்படின்றது தெரியாமல் அவர் ரொம்ப கன்ஃபியூஷனில் அவர் உள்ளே போய் நிற்கிறாரு. எல்லாரும் கேள்வி மேலே கேட்குறாங்க, என்னாச்சுப்பா படத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், ஆனால் படத்துக்கு போகலையா நீ, என்னாச்சு ஏன் திரும்பி வந்துட்ட அப்படின்ற மாதிரி எல்லாரும் மாறி மாறி கேள்வி கேட்க பழனிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது டக்குன்னு கதிர் கேட்குறாரு, என்னண்ணே அப்பா காசு எதுவும் கொடுத்து விட்டாரா, அதாவது என்ன மாமா அப்பா காசு எதுவும் கொடுத்து விட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே நம்ம பழனி பாண்டியனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏய் யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட, நான் காசு கொடுத்து விடாமையா நான் போக சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நீ வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எப்பயுமே பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கியா, உனக்கு தான் எல்லாம் தெரியும் நினச்சிக்கிட்டு இருக்கியா, ஏன் உனக்கு முன்னாடி பிறந்தேன்டா, உனக்கு முன்னாடி இந்த உலகத்தை நான் தான்டா பார்த்தேன், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்டா, என்கிட்ட நீ வந்து புத்தி சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பழனிக்கு நான் காசு கொடுத்து தான் அனுப்பிவிட்டேன், காசே கொடுக்காம அனுப்புறதுக்கு நான் அவ்வளோ பெரிய முட்டாள் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல பழனி கிட்ட வந்து கேட்குறாங்க எல்லாரும், காசெல்லாம் பத்துச்சா அப்படின்னு சொல்லி, காசெல்லாம் பத்துச்சு ஆனால் என்ன அப்படின்ற மாதிரி அவர் தயங்கி நிற்கிறார். ஏன்னா ரெண்டு விஷயத்தையும் சொல்ல முடியாது, காசு இல்லைன்றதையும் சொல்ல முடியாது, அவள் வந்து இப்படி பண்ணிட்டா அப்படின்றதையும் சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு விஷயத்தையும் அவளால் சொல்ல முடியல அப்படின்றதுனால ரொம்ப தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அப்போது எல்லாரும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க, என்னப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க இவர் வந்து எதுக்கு பதில் சொல்கிறது அப்படின்றது அவருக்கே தெரியல. அவர் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காரு. சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது வேற வழியே கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றது மட்டும் அவருக்கு தெரியுது. பட் இந்த விஷயத்துக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண, இவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல அப்படின்றது அவர் யோசிக்கலை இல்லையா? ஸோ அதனால அவருக்கு தெரியலை. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரு. அப்போது பாண்டியன் வந்து சரி நீ வந்துட்ட சுகன்யா எங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. சுகன்யா வரல அந்த வீட்டிலே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, சுகன்யா வரல அந்த வீட்டில் இருக்கானா நீ மட்டும் எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு இவர் சண்டை போடுறாரு. பழனி வந்து இல்லை நான் அங்கே போகலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு ஒழுங்கா அந்த வீட்டில் போயிரு, போய் உன்னோட ஒய்ஃப் கூட இரு, அதை எப்படி நீ தனியாக விட்டுட்டு நீ மட்டும் இங்கே இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சத்தம் போடுறா. நீ போப்பா, நீ அங்கே போய் இருப்பா, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சத்தம் போட பழனி வந்து அதை கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லை நான் போகலை, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் நான் தான் சொல்கிறேன்ல அங்கே போய் இருறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா என் பேச்சை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறேன்ல நீ அங்கே போய் இருறா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மாமா நான் அங்கே போகலை, அங்கே எனக்கு பிடிக்கல, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ அவரும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு நான் சொன்னால் கேட்பியா மாட்டியா, ஒழுங்கு மரியாதை நான் சொல்கிறத கேளு, நீ அங்கே போய் இரு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ அவரும் போகிற மாதிரி தெரியல. இவங்களும் துரத்தி விட்டெல்லாம் பார்த்துட்டாங்க. பழனி நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. அது பாண்டியன் வந்து திட்டுறாரு, டேய் ஒழுங்கு மரியாதை போயிரு, இங்கே இருந்தேன்னா நானே அடிச்சு போடுவேன் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லியும் பழனி வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லை மச்சான் நான் அங்கே வந்து போல மச்சான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. பழனி வந்து அசஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறாரு. பாண்டியன் வந்து விடாப்பிடியா அங்கே பாரு ஒழுங்கு மரியாதை அங்கே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கட்டத்தில், ஏன்னா அவரும் எவ்வளோ தூரம் தான் கத்துவார், அதனால இவரும் சரி மச்சான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி கிளம்பிட்டாரு.
எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. ஆனால் இங்கே கதிருக்கு மட்டும்தான் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. இவர் சந்தோஷமா இருக்கிறாரா, இவருக்கு ஏதோ பிரச்சனை, சம்திங் ராங், இவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத கதிரால மட்டும்தான் உணர முடியுது. மற்ற யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. இங்கே ஏதோ தப்பு நடக்குது அப்படின்றத கதிர் புரிஞ்சுக்கிறார். இவர் விஷயத்துல நம்ம ஏதோ தப்பு பண்றோம், ஏதோ சம்திங் ராங் அப்படின்றது அவருக்கு புரியுது, வேற யாருக்குமே புரியல. ஸோ ஏன்னா கதிர் வந்து அந்த அளவுக்கு பழனி மேல அன்பு வச்சிருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அன்பு வச்சிருக்க போய் தான் அவருக்கு ஏதோ பிரச்சனை, அவர் வந்து நல்லா இல்லை, அவருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் இருந்த மாமா கிடையாது. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருக்காரு, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணுது. ஆனால் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றது அங்கே யாருக்குமே முழுசாக தெரியல. ஏன்னா அவராக சொன்னாதானே தெரியும் இந்த விஷயங்கள்லாம். ஸோ யாருமே சொல்லலை அப்படின்றதுனால யாருக்குமே தெரியல. ஆனால் கதிர் கூடி சீக்கிரமே என்ன பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிக்க தான் போறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு விஷயத்தை நினைச்சா செஞ்சு முடிப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே கதிர் வந்து பாண்டியனை வந்து கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா, அதோட தான் எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் பண்ணது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வழக்கம் போல் சரவணன் என்ன முட்டு கொடுப்பாரோ அதே முட்டு தான் கொடுக்குறாரு. டேய் அப்பா வைத்து பேசாதடா, அப்பா வந்து என்னமோ சொல்கிறாருல, நல்லதுக்காக தான் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சரவணன் அவரோட பழைய முட்டை கொடுக்க, அப்போ ராஜு இருந்துக்கிட்டு கோமதியை பார்த்து சொல்கிறாங்க, இப்போ கதிர் வந்து என்ன தப்பாக சொன்னா, கதிர் வந்து கரெக்டாக தானே கேட்டான், கதிர் கேட்டதில் எந்த தப்பும் கிடையாது, கதிர் வந்து சரியாக தான் கேட்டான் அப்படின்ற மாதிரி ராஜு சொல்கிறாங்க. கோமதி ஆமாம் வந்துட்டியா, உடனே வந்துருவியே, இவன் மட்டும் ஏதாவது பேசுனானா கரெக்டாக இருக்கும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவியே, ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் கூட முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நில்லுங்க, எனக்கு என்ன வந்துச்சு நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க, டாடா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ இவங்க எல்லாரும், அதாவது செந்தில், கதிர், அப்புறம் சரவணன், இவங்க எல்லாரும் சேர்ந்து மாடிக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது இங்கே பழனி வந்து மாடியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. என்னடா அது, இவர் அந்த வீட்டுக்கு போக சொன்னா இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன மாமா நீங்கள் அந்த வீட்டுக்கு போகலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை போகலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஏன் மாமா அப்பா தான் உன்னை அந்த வீட்டுக்கு போக சொன்னார்ல, அத்தை தனியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே உங்களை அப்பா அங்கே போக சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு இங்கேயே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைடா அந்த வீட்டுக்கு போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் மாமா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா, எதுவும் இஷ்யூவா, ஏன்னா நீங்களா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ வற்புறுத்தி கேட்டு பார்க்குறாங்க. பழனி வந்து எதையுமே சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இது சொன்னால் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, இதை யாரை பாதிக்கும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த கல்யாணத்தையே பாதிக்கும், ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே அது பிரச்சனை கொடுக்கும் அப்படின்றது அவருக்கு புரியுது. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா அதை சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி மறைக்கிறாரு. அதுக்கப்புறம் டே இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இங்கேயே படுத்து தூங்குறீங்களாடா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லார்ட்டையும் கேட்க, என்னப்பா என்னாச்சு ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி நல்லா பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ ஜாலியாக நம்ம இங்கே படுத்து தூங்கணும், பேசிக்கிட்டு இருந்தோம், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணோம், அந்த ஞாபகங்கள்லாம் எனக்கு வருதுடா, ஸோ அதனால நீங்கள் இங்கே படுத்து தூங்குறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லார்ட்டையும் கேட்குறாரு. எல்லாருமே ஓகே இன்னைக்கு ஒரு நாள் தானே படுத்து தூங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ கதிர் திரும்பவும் கேட்குறாரு, நீங்கள் ஏன் படத்துக்கு போகலை, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைடா அதை விடுறா, அது ஒன்றும் கிடையாதுடா ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பையும் நம்ம பழனி வந்து சமாளிக்க தான் பார்க்குறாரு.
பட் என்ன ஏது என்ன ரீசன் அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. பட் அதுக்கான கேள்வி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது, ஏன் இவர் போகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவராக சொன்னால் மட்டும்தான் அங்கே என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றது தெரியும். இவராக சொல்லலை அப்படின்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கிடையாது. யாரோ ஒரு ஆள் எங்கேயோ பார்த்தாங்கன்னா மேபி உங்கள் மாமாவை தான்ப்பா உங்கள் அத்தை போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க நடு ரோட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குதே தவிர மற்றபடி அவராலாம் சொல்ல மாட்டார். சொன்னால் அது தப்பு, இதை வந்து சப்த சுகன்யாவை தப்பாக நினச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுறாரு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சண்டை போட்டு நாலு பேரும் சேர்ந்து அப்படியே மாடியிலே தூங்கலான்னு முயற்சி பண்ணும்போது தான் நம்ம சரவணன் சரவணன் எல்லாத்தையும் கழட்டி விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்னா மயில் வந்து தனியாக இருப்பாங்களா, அவங்களுக்கு நைட்டு தூங்குறதுக்கு பனி பயமாக இருக்குமா. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டேய் நீங்கள்லாம் படுத்துக்கோங்க, நான் கீழே போகிறேன், மயில் பாவம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ பாவம் அப்படியானே, சரிண்ணே சரிண்ணே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்புனே அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் கதிரும் லைட்டாக கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சி அமுச்சு விட்றாங்க. இப்போது செந்தில் அண்டு கதிர் இவங்க ரெண்டு பேரும் தான் பழனியை பற்றி யோசிக்கிறாங்க. எனக்கு வந்து மாமா சந்தோஷமாக இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல, ஆரம்பத்தில் நீயும் இதே விஷயத்த சொல்கிற, ஆனால் எனக்கு வந்து இப்போது தோண ஆரம்பிக்குது, அவர் ஏன் வந்து சந்தோஷம் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ஃபீலாக இருக்கிற மாதிரி அப்படின்றது எனக்கும் தெரியுதுப்பா அப்படின்ற மாதிரி கதிர் அண்ட் செந்தில் ரெண்டு பேரும் தான் உண்மையாகவே பழனி மேலே அக்கறை இருக்கும் போல இருக்குது. ஸோ அவங்க தான் உண்மையிலே புரிஞ்சு பேசிக்கிறாங்க. ஆமாம் நிச்சயமாக அவங்க வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ தெரிய வருது. பட் இருந்தாலும் இந்த பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது ரெண்டு பேருக்குமே தெரியலை. ஏன்னா அவர் எந்த விஷயத்தில் வந்து டவுன் ஆகுறாரு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது இவங்களுக்கு யாருக்குமே தெரியல இல்லையா. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் டவுன் ஆனாரு, இந்த விஷயத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாதான் அவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஸோ இதனால தான் இந்த இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க வந்து கெஸ் பண்ண முடியும். பட் அது வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்றதுனால யாராலையும் அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன விஷயத்தில் அவர் டவுன் ஆகுறாரு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல, யூகிக்க முடியல. ஸோ எது எப்படியோங்க சீக்கிரமே பழனி வந்து ஒன்று அவராக உண்மை சொல்லணும் அல்லது இவங்களா கண்டுபிடிக்கணும். ஸோ இது ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் எது எப்படியோங்க பழனி இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான். எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்றது அவருக்கே தெரியாது. ஸோ அவரை பற்றின விஷயங்களை நம்ம கதிர் அண்ட் செந்தில் ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. இவருக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையிலே அவங்க நினைக்கிறது அதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு இதில் பெருசாக உடன்பாடு கிடையாது. சரவணன் வந்து அவர் காமனாக இருக்கார். ஏன் எப்போ நான் எப்படி பார்த்தா நல்லா இல்லைன்றீங்க, அவர் நல்லா தானே இருக்கார், அவரே சொல்கிறாருல அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அவரோட முகத்தை பார்த்தே கண்டுபிடிக்கிறாங்க, ஏதோ அவருக்கு பிரச்சனை, ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்றது இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி நம்ம தங்கமயில காட்டுறாங்க. வழக்கம் போல் தங்கமயிலுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கால் வலி தாங்க முடியல. ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் அவங்களுக்கு கால் வலி தாங்க முடியல. அவங்களே புலம்பிக்கிட்டு காலெல்லாம் வலிக்குது, நைட்டெல்லாம் வேலை பார்த்தது நின்றுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களே பிடிக்கிறாங்க. ஸோ அந்நேரம் அவங்க அம்மா ஃபோன் பண்ண என்னம்மா ஏதுமா அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்ன மயில எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்படிம்மா நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியும், நான் காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி புலம்புறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, நான் தான் சொல்கிறேன் நீ வீட்டிலே இரு, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் நான் வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லி யாருமே கேட்குற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் ரெண்டு பேரும் பயங்கரமான டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்காங்க. நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்னால் முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நான் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அதை அவங்க கேட்குற மாதிரியே தெரியல, வேறு வழியும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எதுக்கு வந்து சர்வர் வேறெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு ரொம்ப மயில் வந்து அப்செட் ஆகிட்டாங்க. ஆமாம், எனக்கு சின்ன வயசுலேருந்து சர்வர் வேலை பார்க்கணும் அப்படின்றது என்னோட ஆசை, கனவு, என்னோட லட்சியம், நான் அதனால தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏமா நீ வேற கடுப்பேற்றாமல் பேசாமல் வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு, நானே கடுப்பில் இருக்கேன், இதில் நீ வேற ஏமா என்னை கடுப்பேற்றணும் அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்களும் கடுப்பாகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், ஸோ என் தன்னை சுற்றி என்ன நடக்குது, தன்னால் எந்த விஷயங்கள் பண்ண முடியும், எந்த விஷயங்கள் பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவங்க வந்து ரொம்ப அவங்க அம்மா கிட்ட எகிரி பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு ரீசன் காரணம் எல்லாமே அவங்க அம்மா தான். ஸோ அவங்க அம்மா தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம். அழகாக சில விஷயங்களை உண்மையை மறைக்காமல் சொல்லியிருந்தா
சொல்லி இந்த கல்யாணத்தை முடிச்சிருந்துருக்கலாம். ஆனா அப்படி செய்யல, சொன்னது எல்லாமே பொய் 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 தான்.
நம்மளை யார் கேட்பா, நம்மளை யார் கண்டுபிடிச்சிருவா அப்படின்ற ஒரு அசால்ட்டு, ஒரு திமிரு, பார்த்துக்கலாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாருமே பொய்யா சொல்லி இப்போ மயிலோட வாழ்க்கையை ரொம்ப கேள்விக்குறியாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ மயில் வந்து எவ்வளோ சரவணன்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க, நம்ம ஏன் ஒரு குழந்தைய பெற்றுக்கு பெற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, எப்படியாவது அவங்களுக்கு வீட்டில் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு இவங்க ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்தது அப்படின்னா எல்லாரோட எல்லாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், மயிலை வந்து இதுக்கப்புறம் மதிக்க மாட்டாங்க, மயிலை பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மயில் பயங்கரமாக லாக் ஆயிருக்காங்க. அதே மீறி இவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, ஏதாவது போய் கல்ல கில்ல மூட்டிட்டு எனக்கு மண்டை உடஞ்சிருச்சு வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இது சாத்தியமே தவிர்த்து அதை தாண்டி இங்கே சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம அரசியை காட்டுறாங்க. அரசியோட காதல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்துக்கிட்டு இருக்குது. யார் கூட அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த குமார் கூட தான். குமார் வாசலில் நின்று அரசியை பார்த்துட்டு படத்துக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஐயோ படத்துக்கா, நான்லாம் வரலப்பா அப்படின்ற மாதிரி இங்கிட்ட இருந்து சொல்ல அந்நேரம் சுகன்யா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது சுகன்யாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா சுகன்யா எந்த ஒரு விஷயமும் தெரியாமலாம் செய்யலை, அவங்க தெரிஞ்சே தான் செய்கிறாங்க. அந்த பாண்டியனோட குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்றதுல இவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு சின்ன ஆசை ஒன்று வந்திருக்குது. ஏன்னா அது மூலியமாக அவங்களுக்கு வந்து நிறையா பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட முடியாது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்தை அவ்வளோ ஈஸியாலாம் யாராலையும் உடச்சிட முடியாது. அதுவும் உள்ளே வந்து இருந்துக்கிட்டு இவங்க சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது, ரைட்டு, சுகன்யாவை பற்றின விஷயங்கள் சீக்கிரமே வெளியே வரப்போகுது அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் எப்படி அப்படின்றது தான் இங்கே நமக்கு இருக்கிற கேள்வி. ஏன்னா சுகன்யாவோட ஆட்டம் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அதை தாண்டி இப்போ மாமா வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட ஆசைப்படி எப்படியாவது அந்த குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இந்த முறை மட்டும் சுகன்யா நினைக்கிற விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு பெரிய அடி காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது யார் மூலியமா அப்படின்னா குமார் மூலியமா தான். குமார் அண்ட் இவங்க எல்லாரையும் வச்சு தான் அடுத்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இந்த பிளான் இப்படியே போகுதா இல்லை அப்படின்னா இந்த பிளானை வந்து வேற மாதிரி ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயங்க, பழனியை வச்சு அந்த வீட்டுக்குள்ளே இனி அடுத்தடுத்து பிரச்சனைகள் தான் வரப்போகுது. பழனி வந்து ஓப்பனாகவே சொல்லிடலாம், ஆனால் அவர் பயப்படுறாரு. ஏன் சொல்ல வேணாம்னு நினைக்கிறாரா, இல்லை சொன்னால் பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரான்னு தெரியல. பழனி உண்மை சொல்லும், சுகன்யாவோட குணம் என்ன, சுகன்யா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளோட நோக்கம் என்ன அப்படின்ற உண்மையை எல்லார்கிட்டையும் சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இவர் மறைக்க மறைக்க பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. ஆமாம், இவன் சொல்லவா போகிறான், இவன் தான் சொல்ல மாட்டான்ல, நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம், யார் நம்மளை என்ன கேட்பா அப்படின்ற ஒரு அசால்ட்டு ஒரு திமிரு நம்ம சுகன்யாவுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா, அதாவது சுகன்யா மாற்றுறதுக்கான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா பழனிக்கிட்ட மட்டும்தான் அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து நல்லாவே தெரியும். ஸோ பழனியாக சொல்லாமல் வேறு யாருக்கும் எதுவுமே தெரிய போகிறது கிடையாது. எல்லாமே இப்போ பழனி கையில் தான் இருக்குது. பழனி பார்த்து சம்பவம் பண்ணி விட்டார் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பழனி சொல்லாத வர யாருக்கும் சுகன்யாவோட உண்மையான முகம் என்னன்னே தெரியாது. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பழனிக்கிட்ட அவங்க சொல்லவும் பழனி பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ண மாட்டார். ஸோ பழனி அமைதியாக கடந்து போக தான் பார்ப்பார். நான் வந்து அந்த வீட்டுக்கு போகிறேன், நீ வேணா இங்கேயே இரு அப்படின்ற மாதிரி சொல்ல தான் செய்வாரே தவிர்த்து, இல்லை நீ இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரியோ இல்லை அப்படின்னா ஏய் நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் நீ இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலை. ஸோ சுகன்யா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பழனி ரொம்ப கவனமாக அண்ட் ரொம்ப கம்மியாக தான், ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப பொறுமையாக தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அவங்க விஷயத்தில் அவர் எவ்வளோ தூரத்துக்கு பொறுமையாக டீல் பண்ணுறாரோ அது அவருக்கு டேஞ்சர். அவருக்கு பொறுத்த வரைக்கும் கிடையாது, அந்த குடும்பத்துக்கும் ரொம்ப டேஞ்சர். ப கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு நல்ல ஆக்ஷனாக எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் இவங்களோட ஆட்டம் கொஞ்சம் அடங்கும். ஏன்னா ஒரு பயம் வரல அப்படின்னா இவங்களோட ஆட்டம் அடங்காது. அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பார்த்துக்கலாம் என்னதான், ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டார்ல. ஸோ சொன்னால் சொல்லலைன்னா நமக்கு என்ன பிரச்சனை, ஸோ நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கடைசி வரைக்கும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். பழனியால் அந்த குடும்பத்துக்குள்ள இனி அடுத்தடுத்து பிரச்சனை வரதான் போகுது. ஏன்னா இது வந்து சாதாரண பிரச்சனை, இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு சின்ன ஒரு ச ஜஸ்ட் ஒரு குட்டி பிரச்சனை தான். இனி அதை தொடர்ந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது நம்மளுக்கே தெரியல. ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே கீ பழனி தான். பழனி வந்து சுகன்யா பற்றின விஷயங்களை சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனை கொஞ்சமாவது சரி வரும், அல்லது ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வராது. ஏன்னா முடிவுக்கு வந்தாலும் என்ன பண்ண முடியும், பழனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்னா ஏன்னா அவங்களும் அங்கே தானே இருக்கிற மாதிரி வரும். இனி அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, என்ன யோசிப்பாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சம்பவங்கள்லேருந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பழனி அவங்க மாப்பிள்ளை அவங்க எல்லாத்தையும் நம்புறாரு. ஸோ அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லணும், சுகன்யா வந்து சரி கிடையாது, அவள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்கா, அவள் ஒரு விஷயத்தை திட்டம் போட்டு தான் வந்திருக்கா அப்படின்ற விஷயத்த சொன்னால் மட்டும்தான் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களோட உண்மையான முகம் என்ன, அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அதை தாண்டி ஒரு விஷயம் கூட சொல்லனா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றது தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படியுங்க இனி எல்லாமே பழனி கையில் தான் இருக்குது. இந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பழனி நினச்சார் அப்படின்னா சுகன்யா யார், அவள் எங்கேருந்து வந்திருக்கா, அவளோட நோக்கம் என்ன, இப்போ யாரு கூட கூட்டணி வச்சிருக்கா, ஏன்னா அவள் அழகாக கூட்டணி வச்சிட்டா. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ட் பக்கத்து வீட்டு முத்துவேல் சக்திவேல் அவங்க கூட தான் கூட்டணி வச்சு இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அங்கே சொல்கிறதா இருக்கட்டும், அண்ட் அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக என்னென்ன வழிகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ பழனிக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் சுகன்யா பற்றின விஷயங்களை தன்னோட மாப்பிள்ளைகள் அவங்க கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை பாண்டியன் கிட்ட சொல்லலாம், கோமதி கிட்ட சொல்லலாம், யார்கிட்ட வேணால் அவர் சொல்லலாம். பட் அவர் சொல்லணும், சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவர் சொல்லாத வரைக்கும் அங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இனி ஒட்டுமொத்த பொறுப்பும் அவர் கையில் தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இனி அடுத்து பார்த்தீங்கன்னா அரசி அண்டு நம்ம குமார் ரெண்டு பேரும் படத்துக்கு போகிறதுக்கான வேலைகளை பார்க்க போகிறாங்க. அங்கே போய் கண்டிப்பாக சீக்கிரமே மாட்ட போகிறாங்க. அது மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா நாளுக்கு நாள் இவங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் பாண்டியன் கையில் சிக்க தான் போகிறாங்க, அது நடக்க தான் போகுது. ஆனால் அதுக்கு இடையில சுகன்யா பார்க்குற வேலை பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் பாலமாக இருக்கிறது சுகன்யா தான். அந்த பக்கம் குமார் ஏதாவது சொன்னாலும் அதை வந்து அப்படியே இங்கே வந்து சொல்கிறது, அப்புறம் அரசுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உனக்கு அது சொல்கிறேன் இது சொல்கிறேன், படத்துக்கு தானே போயிட்டு அதெல்லாம் சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் ரொம்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சுகன்யா இருக்கிற வரை அந்த குடும்பத்துக்கு ரொம்ப டேஞ்சர் தான். பட் பெரிய அளவில் டேஞ்சர் வரலனாலும் அவங்களால முடிஞ்ச டேஞ்சரை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க டபுள் கேம் தான் ஆடுறாங்க. டபுள் கேம்ன்றதை விட டுபிள் கேம் ட்ரிபிள் கேம் தான் ஆடுறாங்க. இந்த குடும்பத்திலேருந்து எப்படி காசு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அந்த குடும்பத்திலேருந்து எப்படி காசு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பக்கமும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. காசு அடிக்கிறது தான் அவங்களோட முழு நேர நோக்கமாக இருக்குது. அந்த காசுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இதனால அந்த பழனி குடும்பத்துக்கும் சரி, ஏன் முத்துவேல் சக்திவேல் அவங்க குடும்பத்துக்கும் சரி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த பிரச்சனைகள் எப்படி நடக்குது, என்ன சொல்லி இந்த பிரச்சனைகளை சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. அண்ட் பழனி மனசு வச்சா வாய்ப்பு இருக்குதே தவிர்த்து அதை தாண்டி வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அண்ட் இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்ட் அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் இன்னும் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங்.